மாவட்ட ஆளுநர் ஏ.டி. ரவிச்சந்திரன் அவர்களே, டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் திரு எம். ராதாகிருஷ்ணன் அவர்களே, Member Bar Council of Tamil Nadu மற்றும் பாண்டிச்சேரி திரு எம். வேல்முருகன் அவர்களே, முதல் துணைநிலை ஆளுநர் பி. மணிசேகர் அவர்களே, இரண்டாம் துணைநிலை ஆளுநர் நரசிம்மன் அவர்களே, Honorary Committee Chairman G. Gajendran அவர்களே, மாவட்ட அமைச்சரவை பெருமக்களே, மாவட்ட முன்னாள் ஆளுநர்களே, எனது அன்பிற்குரிய முன்னாள் ஆளுநர் நகீன் அவர்களே, மாவட்ட தலைவர்களே, மண்டல தலைவர்களே, வட்டார தலைவர்களே மற்றும் தலைவர், செயலாளர், பொருளாளர்களே, ஏனைய அரிமா நண்பர்களே, இன்றைய விருந்தினர்களாகிய 500க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்று இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ரொம்ப சுருக்கமா பேசுறேன், ஏன்னா நிறைய பேச வேண்டியவங்களாம் இருக்காங்க. நான் பிறக்கும் போது ஒன்னும் எடுத்துட்டு வரல, சொல்ல போனா அருணாகரி கூட இல்லை, போகும்போதும் ஒன்னும் இல்லை, அருணாகரி கூட இருக்காது. இந்த இடைப்பட்ட காலத்துல என்னுடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு பெரிய வருமானத்துல பெரிய வருமானத்தை கடவுள் கொடுத்திருக்காங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். அதுல ஒரு பகுதியை இல்லாதவங்களுக்கு, இல்ல இயலாதவங்களுக்கு கொடுக்கறத நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இன்னைக்கு வந்து இங்க வந்திருக்க 500 பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு வேண்டிய அந்த மளிகை சாமான கொடுக்கறது வந்து ஒரு கடுகுல ஒரு கடுகளவு. அது வந்து ஒரு சிலர் அதை வந்து நினைக்கலாம் மனசுல, ஆனா நான் பெருசா அதை நினைக்கல. ஏன் சொல்றேன்னா, இங்க வந்திருக்க பார்வையற்ற மாற்றுத்திறனாளியின் நண்பர்கள் அவர்களின் ஆர்கனைசிங் கமிட்டி தலைவர் சுந்தரம் ஐயா வந்து அவர்களும் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் சென்னையில படிச்சுட்டு அதுக்கப்புறம் டேராடூன்ல படிச்சுட்டு பான்ஸ் கம்பெனில வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையானதை செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு சுமார் 50 வருஷத்துக்கு மேலாக தன்னை போல இந்த சமுதாயத்துல பாதிக்கப்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்களை போல உள்ளவங்களை நாடி பல உதவிகளை அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவங்கள வந்து வாழ்த்துறதா இல்லை வணங்குறதா அப்படின்றதுக்கு மேலே தான் நான் வந்து ஏதாவது இருந்தா சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நான் வந்து ரொம்ப மெச்சி பார்க்கிறேன். அவங்கள அவரை பார்த்துட்டு நான்லாம் எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னா அவர் ஊனம் இல்லைங்க. ஆனா நான் தாங்க உண்மையான ஊனம். நான் பணத்தை சாப்பிட போறதில்லை, என் குடும்பத்தில் உள்ளவங்க பணத்தை சாப்பிட போறதில்லை. பணத்தை எல்லாத்தையும் என் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு அதை செஞ்சா அதுவே போதுமானது. அதுக்கு மேல எல்லாத்தையும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் கொடுத்துட்டு போனா அவங்க செலவு தான் பண்ணுவாங்க. அது நல்ல செலவா கெட்ட செலவா அப்படின்றது நிச்சயம் யாருக்கும் தெரியாது. எத்தனையோ பேர் வந்து பணத்தை சம்பாதிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல, ஒரு வயசுக்கு மேல இந்த பணம் இருந்து என்னத்துக்கு என்ன பிரயோஜனம், வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களாம் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். சமுதாயத்துல ஒரு சில பிரபலம் கூட நீங்க பார்த்தா இதை புரிஞ்சுக்குவீங்க. பத்திரிகை வாயிலாகவோ இல்லை மற்ற சூழ்நிலைகள் காரணமாகவோ பெரிய பிரபலமா இருப்பாங்க சமுதாயத்துல. ஆனா அவங்க குடும்ப சூழல் பார்த்தீங்கன்னா பல விதத்துல பல கஷ்டங்கள் இருக்கும். ஆனா அவங்களும் அப்படிதான் நினைப்பாங்க, இந்த பணம் இருந்து இன்னைக்கு எதுக்கு இப்படிலாம் இருக்கு அப்படின்றத நினைச்சு பார்ப்பாங்க. நேற்று கூட நான் ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அரிமா நண்பர் அவங்க வந்து உயர்ந்த பதவியில இருக்காங்க, அரிமா இயக்கத்துல உயர்ந்த பதவியில இருக்காங்க, அந்தஸ்துலயும் வந்து ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, வெளியூர்ல இருந்து நான் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து ஒரு அபரிதமான வளர்ச்சி, குறைஞ்ச ஒரு 10 ஆண்டுல 2000 கோடி டர்ன் ஓவர் பண்ணேன். வாழ்க்கையில எல்லாமே எனக்கு கொடுத்தாரு கடவுள். ஆனா இந்த கடைசி காலத்துல அவங்களுக்கு நடந்த ஒரு பெரிய சோகம் யாருக்கும் நடக்கக்கூடாது. அந்த சோகத்தை சொல்லி அவங்க வந்து அந்த ஸ்டேஜ் அழுகும் போது உண்மையிலே எனக்கு கூட கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாழ்க்கையில வாழும் போதே நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்க சொன்னது. அதனால நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படலைன்னா எல்லாம் இருந்தும் ஒரு நாளைக்கு இந்த பணம், சொத்து, சுகம் எல்லாம் எதுக்குன்னு நாமளே நினைக்கிற அளவுக்கு கடவுள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருவார். அதனால நாம இருக்கும் போதே யாருக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து வாழும் போதே வாழ்ந்து காமிச்சிடணும்.